அலைக்கடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
ஆட பிறந்தவனே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவனே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
ஆட பிறந்தவளே ஆடிவா, புகை தேட பிறந்தவளே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
இடையென்னும் கொடியாட நடமாடிவா, உலகினை கொஞ்சி விளையாட நீ ஓடிவா. இவையென்னும் கொடியாட நீ ஆடிவா, உலகினை கொஞ்சி விளையாட நீ ஓடிவா. தடை மீது போராடி சதிராடிவா,
தடை மீது போராட சதிராடிவா.
தடை மீது போராடி சதிராடிவா.
என் தமிழே நீ என்னாலும் இசை பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
மயிலாட வான்கோழி தடை சொல்வதும், வான்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதும்.
குயில் பாட பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ.
மயிலாட வான்கோழி தடை சொல்வதும், வான்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதும். உயர் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதும்,
உயர் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ.
உயர் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதும், அதன் முறையேற்ற
செயலை நாம் வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
உயிருக்கு நிகரின்ற நாடல்லவா, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவா.
உயிருக்கு நிகரென்ற நாமல்லவா.
உயிருக்கு நிகரின்ற நாடல்லவா, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவா. புயலுக்கு நெருப்புக்கும் திரை போடவோ,
புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ.
புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள்
செயலை நாம் வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
நானோ ராணுவத்திலே சேர்ந்து ஓராண்டு காலம் முடிவடைந்து விட்டது. ஓராண்டு காலம் முடிவடைந்ததால் ராணுவத்திலே எனக்கு 2 மாதங்கள் விடுமுறை அளித்திருக்கின்றார்கள். இந்த 2 மாத விடுமுறையில் நம்முடைய நாட்டிற்கு சென்று முதலில் என் அன்பு காதலி, ஆசை காதலி அமுதாவை பார்க்க வேண்டும். அவளும் நானும் திருமணம் செய்து கொண்டு வாழ்நாளில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்பப்பா, எப்பொழுதும் அவருடைய நினைவாகவே இருக்கின்றேன். வந்த நாள் முதல் கொண்டு எப்போது திரும்ப சென்று அமுதாவை பார்க்க போகிறேன் என்று ஒவ்வொரு நாளும் கனவு கண்டிருக்கிறேன். அந்த கனவு இப்போது எனக்கு நனவாக போகின்றது. இப்போது சீக்கிரமாக சென்று என் அமுதாவை பார்க்க வேண்டும். அப்போது வரும்போது அமுதா, உங்களுக்காக எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி வழிமேல் விழி வைத்து காத்திருப்பேன் என்று உரைத்தால், அத்தான் எப்போது வருவார் வருவார் என்று எனக்காக காத்துக் கொண்டிருப்பாளே. இப்போதே சீக்கிரம் செல்வோம் நம்முடைய நாட்டிற்கு. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்றேன்.
பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு கவிதை என்றேன்.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
எந்த கலைஞரும் அவளை சிலை வடிப்பான், அந்த புலவரும் அவளை பாட்டு வைப்பான்.
எந்த கலைஞரும் அவளை சிலை வடிப்பார், எந்த புலவனும் அவளை பாட்டு தப்பார்.
அந்த கலைஞரும் அவளை சிலை வடிப்பான், அந்த புலவரும் அவளை பாட்டு வைப்பான். அந்த இயற்கையும் அவள் காதல் சொல்லும், அவள் நினைவாலே என்
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி. நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
இடையோ இல்லை,
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அன்று அவள் தான் சொல்ல துடிப்பார்.
இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் நல்ல வளையும். சின்ன இடை போல் இடையும் இருக்கும், விழியும் பார்த்தால் ஆசை விளையும். அந்த பூமுகத்தை புது போதை புலி புன்னகை வருவதினாலே நிலவும் மலரும்.
எதுவோ நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி. நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள் தான் சொல்ல கொடுத்தாள்.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பற்றி அவள் தான் சொல்ல துடிப்பாள்.
ஒரு நாள் இன்னும் ஒரு நாள் மறந்து அவள் தான் சொல்ல துடிப்பாள். நல்ல சிறகோடு இங்கு விரித்தாள், இன்று கண்ணால் சொல்லி முடித்தாள். அந்த காதலி முகம் கொடுப்பானும் இந்த காதலி முகம் பெறுவானும். கனவு நனவு
எதுவோ நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி. நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
எப்போதே சீக்கிரமாக சென்று அமுதாவை பார்க்க போறேன். அமுதா ஏதோ வந்துட்டான். என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது! இவ்வளவு தொலைவு தேடிக்கொண்டு வரேன், அமுதாவை காணப்படவில்லை. திரும்பி பார்த்தால் அவருடைய வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருக்கின்றது. வீட்டின் கதவை பூட்டிவிட்டு எங்கே சென்றிருப்பாள்? எனக்காக காத்திருப்பேன் என்று உரைத்தாளே, அப்படிப்பட்ட அமுதாவை காணப்படவில்லை. பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடோடி வந்தால் என்னுடைய ஆசை அத்தனை மண்கோட்டையாக மாறிவிட்டது. எங்கேதான் சென்றிருப்பார்? ஏன் அருகாமையில் இருப்பவரை கேட்டால் எங்கே சென்றிருக்கிறாள் என்பது நமக்கு நன்றாக புரிந்துவிடும். சரி சரி, சென்று பார்ப்போம். ஐயா, அமுதாவை பார்த்தீர்களா?
ஓ வாப்பா. அமுதாவா?
ஆமா.
அமுதா வீடு 3 நாளாக பூட்டியே கிடக்குப்பா. அமுதா எங்கே போச்சுன்னு தெரியல.
என்ன இது, 3 நாட்களாக வீட்டின் கதவை பூட்டிவிட்டு எங்கு சென்றிருப்பா? ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியவில்லையே. ஒருவேளை சென்றவர் சென்றவர் தான் மீண்டும் வரமாட்டார் என்று இறக்க துணிந்து விட்டாளா? சே சே, என் அமுதா அப்படிப்பட்டவள் அல்லவே. உங்களுக்காக காத்திருப்பேன் என்று உரைத்தாளே, அப்படிப்பட்டவளா இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்திருப்பாள்? நடக்கவே நடக்காது. சரி, அப்படி இல்லை என்றால் 3 நாட்களாக சொல்லாமல் கொள்ளாமல் எங்குதான் சென்றிருப்பா? ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி என்றால் மீண்டும் எனது அமுதாவை என்னால் பார்க்க முடியாதா? அவளோடு பேச முடியாதா? அவளோடு சேர்ந்து வாழ முடியாதா? ஆண்டவா, என்ன இது சோதனை! அவளை பார்க்க வேண்டும் என்று ஓடி ஓடி வந்த எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஏமாற்றம் தானா? அமுதா, எங்கே சென்று விட்டாய்? என்னை மறந்து எப்படி அடி நீ சென்றாய்? உன்னை பார்க்காமல் நான் மட்டும் தனித்து எப்படி உயிர் வாழப் போகிறேன்? அமுதா, இனிமேல் என்னுடைய கண்களால் உன்னை காணவே முடியாதா? அமுதா, அமுதா! அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே.
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டு கவர்ந்து போனாலே. அவள் போனாளே.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்களிரண்டை கவர்ந்து போனாள்.
அவள் பறந்து போனாளே.
என் காதுக்கு மொழி இல்லை, என் நாவுக்கு சுவை இல்லை,
என் காதுக்கு மொழி இல்லை, என் காவுக்கு சுவை இல்லை,
என் காதுக்கு மொழி இல்லை, என் நாவுக்கு சுவை இல்லை, என் நெஞ்சுக்கு நினைவில்லை, இந்த நெஞ்சுக்கு உறக்கமில்லை.
ஆறுதல் மொழி இல்லை. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. அவள் பறந்து போனாளே.
என் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என் அன்புக்கு மனதில்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. அவள் பறந்து போனாளே.
என் இதயத்தில் பூட்டி வைத்தேன், அதில் என்னையே காவல் வைத்தேன்.
என் இதயத்தில் பூட்டி வைத்தேன், அதில் உன்னையே காவல் வைத்தேன்.
என் இதயத்தில் பூட்டி வைத்தேன், அதில் என்னையே காவல் வைத்தேன். அவள் நினைவை இழந்தானே, தன் உயிரை துறந்தானே, தன் உயிரை துறந்தானே.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. அவள் பறந்து போனாளே.
அவள் எனக்கா நான் அவளுக்கு துணையானே.
அவள் எனக்கா துணையானால் நான் அவளுக்கு துணையானே.
அவள் எனக்கா துணையானால் நான் அவளுக்கு துணையானே. என் உரிமை தாயல்லவா, என் உயிரை பறித்து கொண்டாள், என் உயிரை.
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. அவள் பறந்து போனாளே.
அமுதா, உன்னை மறந்து இந்த உலகத்தில் நான் எப்படி அடி தனிமையில் வாழப் போகிறேன்? என் உயிரே நீ அல்லவா? என் உயிரே என்னை விட்டு பிரிந்து விட்ட பிறகு இனிமேல் நான் யாருக்காக எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? சரி, என்ன செய்வது? இனிமேல் அவனை நினைத்து என்ன பயனை பெறப்போகின்றேன்? நடப்பது நடந்தே தீரும். சென்று அண்ணாவை பார்ப்போம். அண்ணா.